Hi students, welcome to Tamil Thiravu English Simplified YouTube channel. நான் உங்கள் தமிழ் திரவு டீச்சர். இந்த வீடியோவில் நாம் idioms அதனோட வால்யூம் டூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நாம் ரொம்ப முக்கியமான இன்னும் சில idioms வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது ரிலேட்டடான பிக்சர்ஸ் தான் இங்கே உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் பாருங்கள். இதை வந்து நான் லாஸ்ட் வந்து வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருந்தப்போ இதனோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இதில் இருந்து தான் நாம் வந்து இப்போ இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போது last straw அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா refers to final source of irritation. இரிட்டேஷனா எரிச்சல் அடைகிறது. For someone to finally lose patience. பேஷன்னா பொறுமை. ஸோ ஒருத்தவங்க வந்து நம்ம வந்து அவங்க ஒருத்தவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற அந்த வந்து பொறுமையை நம்ம வந்து இழந்து கோ இழந்து கோவப்பட வந்து ஆரம்பிக்கிறது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, if next time you are late it will be your last straw. So நீ இதே மாதிரி அடுத்த தடவையும் நீ லேட்டாகவே வந்துக்கிட்டே இருந்தேன்னா இதுதான் உன்னோட லாஸ்ட், என்னுடைய பொறுமையோட எல்லை இதுதான், நான் வந்துட்டு கோபத்தை வந்து என்னுடைய கோபத்தை நீ பார்க்க வேண்டி வரும் அப்படிங்கிற அர்த்தம் வரும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா beating around the bush. Beating around the bush அப்படின்னு என்னன்னா to avoid the main topic or answering a question. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா ஏதாவது பேசும் போதோ அவங்க மெயின் டாப்பிக்கை பற்றி பேசாமல் சுற்றி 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 பேசுவாங்க, இல்லை டைரெக்டாக ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் don't beat around the bush அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம், let us stop beating around the bush and discuss the problem. So ஒரே வந்து சுற்றி சுற்றி வந்து தேவையில்லாததை பேசாமல் மெயின் டாப்பிக்கை பற்றி பேசாமல் நம்ம என்ன பண்ணலாம், let us stop beating around the bush வந்து சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டே இருக்க வேணாம், அதை ஸ்டாப் பண்ணிட்டு டிஸ்கஸ் the problem, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம், கலந்துரையாடலாம் அப்படின்னு சொல்லலாம். டிஸ்கஸ்னா கலந்துரையாடல். ப்ராப்ளம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து வேற விஷயம் கூட இருக்கலாம். Let us discuss a plan, okay, let us discuss a story அப்படின்னு கூட நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, not cup of my tea. Not cup of my tea இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ரேஸ், நம்மளோட டே டு டே லைஃப்ல நல்லா யூஸ் ஆகும். இப்போ வந்து not cup of my tea அப்படின்னு என்னன்னா, if something is not your cup of tea, you don't like it or you are not interested in it. நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இல்லை விருப்பம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணலாம், not cup of my tea அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல இப்போ மை அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு நான் என்ன சொல்லலாம், your cup அப்படின்னு சொல்லலாம், his cup, her cup அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ரோனவுனை வந்து என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, action movies are not really my cup of tea. Action movies அப்படிங்கிறது ரொம்ப வந்துட்டு இந்த ஃபைட் ரிலேட்டடான மூவிஸ்லாம் வரும் இல்லையா, ஸோ அது அது வந்து என்னோட கப் ஆஃப் டீ இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, I prefer dramas and comedies to be honest. உண்மையாக சொல்லணும்னா, நேர்மையாக நான் சொல்லணும்னா, எனக்கு வந்துட்டு இது மேலே கப் ஆக்ஷன்ஸ் வந்து மூவி மேலே விருப்பம் கிடையாது அப்படிங்கிறத வந்துட்டு not cup of my tea அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, don't judge a book by its cover. இதுவும் நம்மளோட டே டு டே லைஃப்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. So don't judge a book of a book by its cover அப்படின்னா refers a quality or a character of someone or something cannot be judged just by looking at them. ஜஸ்ட்னா ஒருத்தவங்களை பற்றி தீர்மானிக்கிறது. ஓகேவா? ஸோ ஒருத்தவங்களை ஒரு பொருளையோ இல்லை ஒரு மனுஷனையோ பார்த்துட்டு அவங்க கேரக்டரோ குவாலிட்டி அவங்களுடைய குணத்தையோ நம்ம பார்த்த மேனிக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ணக்கூடாதா, முடிவு எடுக்கக்கூடாது. அதுக்கு தான் வந்து don't judge a book by its cover அப்படிம்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, the candidate did not look very intelligent. கேண்டிடேட்னா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி போறவங்க. ஸோ அவரை பார்க்கறதுக்கு வந்து இன்டெலிஜென்ட்டாக இல்லை, இன்டெலிஜென்ட்டாக புத்திசாலி. But you can't judge a book by its cover. அது அதுக்காக அவரை வந்து பார்க்கறதுக்கு இன்டெலிஜென்ட் இல்லைங்கிறதுக்காக அவரை நம்ம இன்டெலிஜென்ட் இல்லாம இருப்பாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, முடிவு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த எக்ஸாம்பிளை சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, call it a day. இது வந்து இது லாஸ்ட் வேர்டு இந்த வீடியோவில். மீனிங் என்னன்னா, let's call it a டேனா to quit. குவிட்னா விடுறது, டு குவிட் இல்லை ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். To quit work and go home. To say that a day's work has been completed, I am tired. So அன்னைக்கு ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ணிட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடும், ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அப்போ நம்ம வந்து நம்ம சொல்லலாம் let's call it a day அப்படிங்கலாம். அதாவது எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், I am getting a bit tired now, let's call it a day. நான் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன். So let's call it a day means so let's stop working now and start taking a rest. இன்னைக்கு வந்து நான் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிப்போம், இப்போ இருந்து நம்ம ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிற அர்த்தம் வரும். Okay, thank you students. So என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா வந்துட்டு புரிஞ்சிருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இங்கே வர்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you very much friends.